எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பழைய ஓல்டு கிளாத்து ஸ்கர்ட்டில் பாவாடை என் பொண்ணோடது. அந்த பாவாடையில் ஒரு மினி மணி பர்ஸ் தைக்கலாம். மணி பர்ஸ் தைக்கிறதுக்காக நான் சின்ன தாம்பால் தட்டு எடுத்திருக்கேன். சின்ன தட்டில் இந்த மாதிரி ஒரு வட்டம் போட்டிருக்கேன். இந்த வட்டத்தில் இதே மாதிரி இன்னொரு துணி எடுத்துக்கோங்க. உள்ளே வச்சு மடிக்கிறதுக்கு ஒரு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஜாயிண்ட் அடித்து திருப்புவோம் நம்ம. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாத்துக்கு நான் துணி வெட்டியிருக்கேன். இந்த கிளாத்து மேலே இதை வச்சு ரவுண்டாக தைச்சி உள்ளே திருப்பிடுவோம். சரிங்களா? இந்த ரவுண்டு தைச்சிட்டு நம்ம உள் பக்கம் திருப்பி விட்டுறலாம். அப்போ உள்ளே போயிடும், தையல் வந்து உள்ளே போயிடும். அந்த மாதிரி நம்ம தைச்சி முடிச்சிடலாம். சரிங்களா? தைச்சிட்டு பர்ஸ் தைக்கலாம். இதுக்கு தைக்கிறதுக்கு ஒரு ஜிப்பு வேணும். ஜிப்பு ஒன்று எடுக்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் ஜிப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஜிப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன இது துணி இருந்தாலே போதும், தைக்கலாம் பர்ஸு. அதுக்கு ஒரு மணி பர்ஸ் தைக்கிறதுக்கு சின்ன துணி தான் போதும். இதை வச்சு நம்ம ஒரு மணி பர்ஸ் தைக்கலாம். மேலே ஜிப்பு வைக்கிறதுக்கு ஜிப்பு எடுத்துக்கலாம். திருப்பிட்டேன். திருப்பி மேலே தையல் அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம இதை ரெண்டாக மடிச்சிடுவோம். ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இது எப்படி சமமாக வருதுன்னு பாருங்கள். இந்த அளவு வருது பாருங்கள். இந்த அளவில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு அளவு அதே மாதிரி இங்கே இந்த ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வரும் இல்லையா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும். இதை வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் தையல் அடிச்சிடுங்க. இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் தையல் அடித்து இந்த ஸ்ட்ரெயிட்டை நீங்கள் அடிச்சிடுங்க. தையல் அடிச்சுட்டு திரும்பவும் தையல் அடித்து இப்படி மடிச்சிட்டிங்கன்னா இந்த ஃபேஸ் வந்து கரெக்டாக உக்காரும். இந்த ரெண்டு சைடும் மேலோட்டமாக தையல் அடிச்சிடுங்க. ஜிப்பும் வச்சுட்டேன் நான். ஜிப்பு வச்சு மடிச்சுட்டு இங்கே நான் சொன்ன மாதிரி இந்த சைடை வந்து நான் தச்சிருக்கேன். இந்த சைடு வந்து தச்சிட்டோம். இது வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே விட்டுட்டாலும் உள்ளே நிறைய இதுவாக இருக்கும். அதனால் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஜிப்பு இருக்கும், அதனால் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் கிராஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பர்ஸை வந்து திருப்பிடலாம்.
இப்போ இது வந்து இங்கே வந்துடும். இதை பாருங்கள், இப்போ இந்த ஜிப்பை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் வரும் இந்த பர்ஸு, மினி பர்ஸு இந்த டைப்பில் வரும். இங்கே தையல் மாட்டின்னு இருக்கு, அதனால் உங்களுக்கு அப்படி திருப்பிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை பிரிச்சிடலாம். இந்த ஜிப்பை வந்து இதில் வச்சு விட்டுட்டோன்னா இந்த ஷேப் வரும். சரிங்களா? இந்த பாருங்கள், ஒரு மினி மணி பர்ஸு ரெடி. காயின்லாம் போட்டுட்டு போகிறோம் அப்படின்னா தேடுவோம் இல்லையா, பேக்கில், ஹேண்ட் பேக்கில் இந்த மாதிரி சின்னதாக பண்ணி வச்சுக்கிட்டோன்னா காயின்லாம் இந்த ஹேண்ட் பேக் இந்த பர்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அதுக்காக ஒரு குட்டி மணி பர்ஸு, ஓல்டு கிளாத்தில் மணி பர்ஸு எப்படி செய்யறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மேலும் விவரங்கள் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KK in ideas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து 110 வந்திருக்காங்க. அவ்வளோ சப்ஸ்கிரைபருக்கு என்னோட நன்றிகள், வாழ்த்துக்கள். இது போல் நல்ல தகவல்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான சிந்தனை மொழி: உன்னை உயர்த்தவும் தாழ்த்தவும் உன்னை தவிர வேற எவராலும் முடியாது. உன்னை உயர்த்தவும் தாழ்த்தவும் உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது அப்படின்ற வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். இந்த எக்ஸ்ட்ராஸை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம், ரொம்ப தேவை கிடையாது. உங்களை உள்ளவே இருக்கிறதுனால இந்த எக்ஸ்ட்ராஸ் வந்து நம்ம இப்படி ஷார்ட்டாக கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கோங்க நீங்கள். Okay, bye, thank you.